Arun அவங்க இருந்தா நல்லா இருக்கும். பிளஸ் Soundariya இருந்தா நல்லா இருக்கும். Raanav இருந்தா நல்லா இருக்கும். Pavithra இருந்தா நல்லா இருக்கும்.
ஜாக் வந்து ரொம்ப நல்லா பண்றாங்க. Muthukumaran நல்லா பண்றாங்க. Deepak அண்ணா பர்சனலா எனக்கு நல்லா இருக்கு அப்படின்னு தோணுது. அதுக்கப்புறம் Vishal ஆர் Arun.
Deepak அவரு. அப்புறம் இவங்க Soundariya போவாங்க. அவங்க பிஆர் வச்சிருக்காங்களா என்னெல்லாம் தெரியல ஓட்டு போடுறதுக்கு. அதனால அவங்க போக சான்சஸ் இருக்கு. அண்ட் விஜய் Vishal அவரு போவார். அதுக்கப்புறம் Manjari போகணும்னு எனக்கு இருக்கு பர்சனலாக. பட் யார் போவான்னு தெரியல.
Muthukumaran, Manjari, Deepak and then Jack. இவங்க நாலு பேர் ஆக்சுவலி பெட்டராக ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க கம்பேரிட்டிவ்லி டு அதர்ஸ்.
Deepak வருவாங்க, Muthukumaran வருவாங்க, Vishal வருவாங்க, Arun வருவாங்க.
Vishal அண்ணா, Soundariya அக்கா, அப்புறம் வந்து அருள் அண்ணா, அவங்க அப்படி Muthukumar அவங்க.
Muthukumaran, Jacquline, Deepak, அப்புறம் Manjari.
Deepak. ஒன்று Deepak, ஒன்று Muthukumaran, இன்னொன்று Jacquline, இன்னொன்று வந்து Manjari.
எனக்கு வந்து Deepak வந்தால் நல்லாயிருக்கும். அப்புறமா வந்து ஜெஃப்ரி, Raanav வந்தால் நல்லாயிருக்கும். ரயான் வந்தால் நல்லாயிருக்கும்.
Deepak, Arun, Anshitha, Soundariya.
Muthukumaran, Manjari, Deepak, Jeffrey.
கண்டிப்பாக Deepak போவார். I think he is very matured, very talented. கண்டிப்பாக அவர் போவார். Muthukumaran கண்டிப்பாக போவார். ரெண்டு Jacquline போவாங்க. I think Soundariyaவுக்கும் அந்த பிஆர் செட்டப்ல அதிகமாக இருக்கிறதுனால she might go. So நான் நினைக்கிறேன் ஜாக் இல்லை Manjari ரெண்டுல ஒருத்தர் போவாங்க நினைக்கிறேன். மூணு பேர் கான்ஃபிடென்ட்டாக Muthukumaran, Soundariya and then Deepak. So all three will go. So Jack இல்லைன்னா Manjari, நான் இதில் யாரா ஒருத்தர் போவாங்கன்னு நினைக்கிறேன் ஃபோர்த் கேண்டிடேட்.
Deepak, Muthukumaran, Manjari, Jacquelineக்கு வாய்ப்பு இருக்கு நிறைய.
Deepak சார், Muthukumaran, அதுக்கப்புறம் Manjari மேம், Vishal.